Valan Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய யாருமே ஏற்கனவே நமக்கு தெரிந்தவர் தான். இன்று திரு கிறிஸ்தவ கானா பாடகர் திரு மோசஸ் ராஜசேகர் ஐயா அவர்கள் பாடல்கள் பற்றி நாம் கேட்க போறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
திரு மோசஸ் ராஜசேகர் ஐயா அவர்கள் பாடிய பாடல்கள் பற்றி சொல்லுங்களேன்.
மோசஸ் ராஜசேகர் ஐயா அவர்கள் பார்வையற்றவர், பார்வையிழந்தவர்.
பார்வை
பாதியில் தன் வாழ்க்கையை கிறிஸ்துவுக்காக, இயேசுவுக்காக அர்ப்பணம் செய்தவர். அதில் வித்தியாசமான ஒரு நபர். பார்வை இழந்த போதிலும் மக்களுக்காகவே தன் பணியை, வாழ்நாளை கொடுக்க வேண்டும் என்று இருந்தவர் தான் இந்த ராஜசேகர் அவர்கள். அவர் பேர் மோசஸ் ராஜசேகர் என்று சொல்வார்கள். கே கே நகரில் வசித்து வந்தார்.
சென்னை கே கே நகர்
இப்போ அவர் காலமாயிட்டார், சில ஆண்டுகளாகிறது. 1000க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கின்றார். அவருடைய அப்பா அவர்கள் பாடலை பாடக்கூடியவர். இவர் கிறிஸ்துவ கானா பாடலை பாடுகிறார். கிறிஸ்துவ கானா பாடலை பாடுகிறார் என்று நான் சொல்லிங்க, அவரே சொன்ன தகவல். கிறிஸ்துவ பாடல் அவருடைய ஒளி நாடாக்குடைய பெயர் கிருபையே தேவ கிருபையே என்பதுதான் அவருடைய ஒளி நாடாக்களுடைய பெயர். அதில் அந்த பெயரை வைத்து ஒரு பாடலை பாடியிருப்பார். கிருபையே தேவ கிருபையே, கிருபையே தேவ கிருபையே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே, நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே, நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே, நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபை. ஏன் இந்த பாட்டை எழுதுறாரு அப்படின்னு சொன்னா, அவர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இறைவனுடைய இயேசுடைய கிருபை தான், அவருடைய கிருபை தான் என்ன நடத்துது கண்டிப்பாக அப்படின்னு சொல்லுவார்.
வழி நடத்துது அவரை. ஏன்னா பார்வையற்றவர் கூட இல்ல.
பார்வையற்றவர், பார்வையற்றவர்.
இந்த நேரத்துல அவர் தன்னுடைய ரெண்டு பார்வையும் இல்லாம நிறைய பாடல் எழுதியிருக்கு. 1000க்கும் மேற்பட்ட பாடல்னு சொல்லியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னும் ஒரு சில பாடல்கள் எங்களுக்காக.
கண்டிப்பாக. இந்த கானா பாடல் அறிமுகம் அப்படின்னு நம்ம பேசணும் இல்லைங்களா?
ஆமா,
அப்போ பேசும்போது கூட கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே அப்படின்ட்டு அது ரொம்ப கண்டிப்பாக அவர் தான் பாடினதுங்க.
அவர் தான் பாடினதா? ஓ
அந்த பாடல் ரொம்ப புகழ்பெற்ற பாடல்கள். ஒரு சில பாடல்கள் கூட அவரை பற்றி பாடலாம். ஒரு மனிதன் ஒரு இப்போ இல்லறம் அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா நமக்கு, நம்முடைய குடும்பம்.
ஆமா, குடும்பம்.
இப்போ உங்கள் மனைவி இருப்பாங்க, ரொம்ப அற்புதமாக நேசிப்பீங்க.
ஆமா ஆமா,
என்னுடைய மனைவி நான் ரொம்ப அற்புதமாக நேசிப்பேன். இந்த நேசிக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம உருகுவோம் இல்லையா, அவங்க மீது ஒரு அன்பு செலுத்துவோம்.
அன்பு கூர்ந்து
அது மாதிரி தான் இந்த ராஜசேகர் அவர்கள் இயேசுவின் மீது உள்ள அன்பை எப்படி நான் சொல்றேன் அப்படின்ட்டு ஒரு பாடல்லாம் சொல்லியிருப்பாரு. உள்ளமெல்லாம் உருகுதையா உந்தன் அன்பை நினைக்கையிலே, தன்னாலே கண்ணு கலங்குது, கர்த்தாவே உம்மை நினைக்குது, இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்து கொண்டீரே, இந்த தெள்ளு பூச்சிக்கும் நல்ல வாழ்க்கை தந்தீரே, என்னை நல்லவனாக்கி அலையில் வைத்து கொண்டீரே, உள்ளமெல்லாம் உருகுறையா உந்தன் அன்பை நினைக்கையிலே அப்படின்ட்டு பாடிக்கொண்டே போவாங்க.
இந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு.
கண்டிப்பா கண்டிப்பா ஐயா.
அவர் நீங்க சொல்லும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த பாட்டு. ஒரு சில இரவு நேரத்துல பயணம் செய்யும் போது ஒரு நண்பர் ஒருத்தர் இந்த பாட்டை எனக்கு ஃபர்ஸ்ட் முறை போட்டு காட்டினாங்க. எனக்கு அவ்வளோவா அறிமுகம் இல்லை. ஆனா அந்த பாட்டை கேட்ட உடனே அந்த பாட்டை அடிக்கடி கேட்கணும்னு எனக்கு தோணிருக்குது. ஒரு உயிருள்ள ஒரு வார்த்தையை கொண்டு அழகான வரிகளால சாதாரண ஒரு தெள்ளு பூச்சி வச்சு நிறைய ஒரு மீன், பூச்சி, எறும்பு.
ஏன் என்னன்னா இயேசுவை யார் ஒரு தெளிவான ஆழமாக அவர்களை இயேசுவை புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் எப்பவும் எளிமையாகவே தான் இருப்பார்கள். என்ன அப்படின்னு சொன்னா, இயேசு சென்ற இடங்களை எல்லாம் நீங்கள் இந்த கிறிஸ்தவர்கள் படிக்கக்கூடிய திருவிவிலியத்தில் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் படிக்கிறீங்க இல்லையா? இந்த இடங்கள் எல்லாம் பார்க்கப்படும் பொழுது அவர் மலைக்கு போனார், கடலோரம் போனார் அப்படின்னா இந்த மலையிலையும் கடலோரத்துலயும் பெரிய பெரிய ஒருவேளை அம்பானி அவங்கள அப்படிலாம் உட்கார வாய்ப்பு இல்லைங்க. ஏழை மக்கள், சாதாரணமான விவசாய மக்கள், உணவுக்கு எல்லாவற்றுக்கும் பஞ்சமா இருக்கக்கூடிய மக்கள். அப்ப என்னன்னா இந்த கிறிஸ்தவம் என்பது, இந்த மோசஸ் ராஜசேகர் என்பது எளிமையான மக்களுக்கான ஒரு நபராக அந்த இடத்துல காணப்படுறார்.
இருக்கிறார்.
அதுதான் நம்ம ஆமா ஆமா, ரொம்ப கரெக்டா கேட்குறீங்க நீங்க.
அவர் மீனை பத்தி கூட ஒரு பாட்டு பாடி ரொம்ப ஃபேமஸான பாட்டு, எனக்கு சரியா நினைவுக்கு வரல.
நீங்க என்னை விட ரொம்ப ஆழமா நிறைய விஷயங்கள் சொல்றீங்க. அப்போ மீனுக்கார பேதுரு நானுங்க,
ஓ போடு.
ஏசப்பாவின் முதல் சீஷங்க, மீனுக்கார பேதுரு நானுங்க,
மீனுக்காரு நானுங்க, ஏசப்பாவின் முதல் சீசங்க, வாழ மீன் நானுங்க, வஞ்சர மீன் நானுங்க, ஏசு ராஜா சொல்லு நானுங்க,
ஏசப்பாவின் முதல் சீஷங்க, வாழ மீன் நானுங்க, வஞ்சிர மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுறா மீன் நானுங்க, மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நானுங்க.
பாடுறோம்.
இது கடைசியா நீங்க கேக்குறீங்களா? மத்தி மீன் நானுங்க, நெத்திலி மீன் நானுங்க, இயேசு ராஜா விரும்புகிற சுத்த மீன் நான், சுத்த சுத்தமான மீன்.
நானுங்க சுத்தமான, ஓ சூப்பர், சுத்தமான ஓடு.
இப்ப என்ன சுத்தமான மீன் அப்படின்னா, இந்த யோனான்னு ஒரு சம்பவம் இருக்கு பைபிள்ல.
ஓகே.
அப்ப யோனாவை வந்து நீ நினிவேவுக்கு போனா இந்த யோனா தர்ஷீசுக்கு அப்போ மீன் மூழ்கிடும்.
ஓ
அப்படின்னா எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்களேன்.
உள்ள வந்து
அப்போ ஒரு மீனானது கூட வந்து அது கட்டளையிடுறாரு, அது ஒழுங்கா இருக்கு. அப்ப நாம் சுத்தமான மனிதர்களா இருக்கணும் அப்படின்ட்டு அறிவுறுத்துகின்றார்.
ஒவ்வொரு பாடகர்களுக்குமே தனக்கென்று ஒரு தனித்துவம் நிறைய இருக்கும். ஆனா இந்த பாடகர் வந்து குறிப்பா கிறிஸ்தவ கானா பாடகர் ஐயா ராஜசேகர் அவர்கள் நிறைய மக்கள் பிரச்சனையை மையப்படுத்தி கிறிஸ்துவ உள்வாங்கி விவிலியத்தோடு தொடர்பு படுத்தி இந்த பாடல்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த பாடல்களை பற்றி ஒரு சில பாடல்கள் ஏதாவது எங்களுக்கு பாடி இல்லை வாசிச்சு காட்ட முடியுங்களா?
என்ன அப்படின்னா ஐயா, இந்த மோசஸ் ராஜசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர், அவர்கிட்ட நான் பேசும்போது சொல்றாரு, கிறிஸ்து இயேசு என்று சொல்லக்கூடிய நபர் கிறிஸ்தவர்களுக்காக அல்ல, ஒட்டுமொத்தமான உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கான நபர், அதுவும் எளிமையான மக்களுக்கான ஒரு நபர் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாடல் கூட நான் வந்து உங்களுக்கு படிச்சு காட்டுறேன், என்னுடைய அது பேட்டியில் இருக்கு.
ஆய்வுல.
ஆமா, கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாது, சரியா?
ம்
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாது, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாது, அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான், திட்டம் போட்டு மிரட்டிடலாம் என்று எண்ணாது, கட்டு போட்டு மடக்கிடலாம் என்று கனவு காணாது, முட்டி போட்டு ஜெபிச்சானன்னா நீ முதுகை காட்டி ஓடிடுவ, அவன் வெட்ட வெட்ட வளருவான்.
ம் ஓ ஓகே. ம் சூப்பர். ம் முட்டி போட்டு ஜெபிச்சான்னா அப்போ ஒரு ஒரு ஜெபத்துக்கு அவ்வளவு வல்லமை உண்டு.
முட்டி போட்டு ஜெபிச்சான்னா. ஆமா, என்ன இந்த பாடல் எப்படி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஆய்வு நான் செய்யும்போது கூட சிலர் சொன்னாங்க, இது என்ன ஆய்வு அப்படின்னு சொல்லி. இது ஆய்வு செய்து சில விஷயங்கள் தொடக்க காலத்துல ரொம்ப எளிமையாக தான் இருக்கும்.
ஓகே,
காலம் கடந்து போக போக அது மிகப்பெரிய அளவில் பேசப்படும்.
பேசப்படும்
ஆமா, 100 ஆண்டுகளாக இந்த கானா பாடல்கள் இந்த சமூகத்தில் இருக்கிறது.
இருக்கிறது.
ஆனா இன்னைக்கு மிகப்பெரிய விமர்சையாக இன்றைக்கு
ஆனால் எல்லா தளங்களிலும் பாடப்படுகிறது
இப்ப என்ன ஒரு பெரிய விஷயம்னா, சமீபத்தில் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு பேராசிரியரிடம் பேசி கொண்டிருக்கும் போது சொல்றாரு, அது என்ன கானா பாட்டு அப்படின்னு சொல்றாரு. உனக்கு கானாவை பிடிக்கவில்லை என்று சொன்னாலும் உன் செவில் எந்த நிலையிலாவது ஏதோ ஒரு நாளில் அந்த கானா பாடல் உன் செவில் விழுந்து கொண்டே இருக்கும்.
ஓடு
அப்படிப்பட்டதான் ஒரு வளர்ச்சி நிலை அடைந்தது தான் இந்த கானா பாடல்.
கானா பாடல்.
அப்படின்னா விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கான இந்த பாடல் அப்படின்ட்டு சொல்றாங்க. இந்த பாட்டை நீங்க கேட்டதுனால ஒரு சில வரிகள் பாடுறேன்.
தயவு செஞ்சு
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே.
எண்ணி விடாதே, கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே.
கிறிஸ்தவனை டிஸ்டர்ப் பண்ணாதே, அவனை அசால்ட்டாக எண்ணி விடாதே. அவன் வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான், வெட்ட வெட்ட வளருவான், கொட்ட கொட்ட உயருவான். நம்மளே இதை சாதாரணமா பாருங்க, அப்படியே மூச்சை பிடிச்சின்னு உயிர் நாடி கையில பிடிச்சின்னு பாருற மாதிரி மோசஸ் ராஜசேகர் அவர்கள் ரொம்ப அற்புதமாக பாடக்கூடிய நபராக இருக்கிறார்.
அவர் வந்து ஒரு ஆன்மீகம், கலை, இலக்கியம் அப்படின்னு சொன்னா கூட, ஆனால் உயிருள்ள ஒரு வார்த்தையை எளிய மக்களும் விளிம்பு நிலை மக்களும் குறிப்பாக அடித்தட்டு மக்கள் புரிந்து கொள்ளுகிற அளவிலே எழுதி பாடியிருக்கிறார்.
நன்றி
இதுவரை நமக்கு அந்த செய்திகளை வழங்கிய ஆய்வு செய்த ஆய்வாளர் ஐயா யோசுவா அவர்களுக்கு Valan Media சார்பாக நன்றி.
நன்றி நன்றி நன்றி.